Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லேயோ கோயில்லையோ பூஜை பண்ணும்போது மணி அடிக்காமல் பூஜை நடக்குமா? ஆனால் ஏன் மணி அடிக்கிறோம்? இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பூஜை ஆரம்பிக்கும் போது மணி அடிக்கிறது இப்போ நான் கடவுளை நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம மனசுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கறது. Bell sound கேட்ட உடனே மைண்ட் காம் ஆகும், தாட்ஸ் வந்து ஸ்லோ ஆகும், ஃபோக்கஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கலி காட் மேலே போகும். இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லை, சயின்ஸ் கூட இருக்குது. மணி அடிக்கும்போது வர அந்த சவுண்ட் ஃப்ரீக்வன்சி நம்ம பிரெயினில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை கட் பண்ணும். அதனால தான் ஸ்ட்ரெஸ், டென்ஷன், ஆன்சைட்டி ஸ்லோவாக குறைய ஆரம்பிக்கும். பூஜை நேரத்தில் மணி அடிக்கிற சவுண்டு சுற்றி இருக்கிற ஸ்பேஸை ப்யூரிஃபை பண்ணும். ஏர் வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணி நெகட்டிவ் எனர்ஜியை ரெடியூஸ் பண்ணும் அண்ட் பாசிட்டிவ் வைப்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? மணி அடிக்கிற சவுண்ட் தேவி, தேவா, குரு எல்லாரையும் அழைக்குது அப்படிங்கிறது தான் நாங்கள் உங்களை நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு respect signal. Bell sound last ஆகும்போது சவுண்ட் சைலன்ஸ்குள்ளே போய் மர்ஜ் ஆகும். அதே மாதிரி நம்ம மனசும் சைலன்ஸ்குள்ளே போய் காட் கிட்ட கனெக்ட் ஆகுது. இதுதான் ரியல் பூஜா மேஜிக். அடுத்த முறை பூஜை செய்யும் போது மணி அடிக்கும் போது சும்மா அடிக்காதீங்க. அந்த சவுண்டை ஃபீல் பண்ணுங்கள், அந்த சைலன்ஸை லிசன் பண்ணுங்கள். அப்போ தான் பூஜை ஒரு ரிச்சுவல் இல்லை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel. Thank you, bye.